அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை எப்பேற்பட்ட மாற்றம் நிகழ இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஒன்பதில் சஞ்சரித்த குரு தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்திற்கு மாறியிருக்கிறார். பத்தாம் இடத்திற்கு குரு வந்தாலும் மிகப்பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதால் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு சற்று அதிரடியான மாற்றமும் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் இனிமேல் தான் குரு மிக வலுவாக தனது பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் வரை மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் அவருடைய சஞ்சார அமைப்பும் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். என்றால் இந்த தருணத்தில் குரு பகவான் நீச்சம் பெற்றார், வலுவிழந்து சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். ஆனால் தனது பகை கிரகமாக இருப்பதால் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக அதீதமாக கிடைக்குங்க. எனவே எந்த பணியாக இருந்தாலும் மிக சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. உதாரணமாக நம்மளையே நாம் எடுத்துக்கொள்வோம். இப் தற்போது நாம் நம்மளுடைய வீட்டில் இருக்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சியாக ஒரு கம்ஃபர்டான ஒரு சௌகரியமான சூழ்நிலையில் இருக்கிறோம். அதே நம்மளுடைய நண்பரின் வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் அங்கு இருக்கக்கூடிய மனநிலை என்பது ஒரு விதமான சிரமம் இல்லாமல் ஓரளவிற்கு அலைச்சல் இல்லாமல் சற்று விழிப்புணர்வுடன் இருப்போம். ஆனால் அதைவிட நாம் நம்மளுடைய பகைவனுடைய வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் அந்த வீட்டில் நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்களை கூட மைன்யூட்டாக நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை கூட கவனிப்பாகவும் உன்னிப்பாகவும் பார்த்து செயல்படுவோம் என்பதில் நமக்கு சந்தேகமே கிடையாது. அதே போன்றுதான் குரு பகவானும் தற்போது தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் அனைத்து விதமான பணிகளையும் மிக தெளிவாக செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இந்த குரு பெயர்ச்சியில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. எனவேதான் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில பல அதிரடியான நன்மைகள் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அதே சமயம் நாம் சென்றிருக்க வீடு நாம் பகைவராக நினைக்கக்கூடிய வீடாக இருக்கிறது. அதனால் கவனமாக இருப்போம். ஆனால் அந்த வீட்டின் ஓனர் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நம்மளை சகம கிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் சுக்கிரனின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய ரிஷபராசியில் அமரக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. இது மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில குரு சுக்கிர மங்கள யோகம், குரு மங்கள யோகம், பல்வேறு விதமான யோகங்கள் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதோடு குபேர யோகமும் மிக அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. என்றால் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் இருக்கிறார் குரு என்பதை மறந்துட வேண்டாம். அதே சமயம் குரு சஞ்சார அமைப்பின்படி ரெண்டு, நாலு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. அப்படி சஞ்சரிப்பதன் காரணமாக பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் நீங்கி முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ மூன்று, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாம். ஆனால் குருவிடம் இருந்து எந்த விதமான தோஷ குறைபாடுகளோ பாதிப்புகளோ நிச்சயமாக வராது. ஏனென்றால் குரு மனித வாழ்வுல சுகங்களை மட்டுமே கொடுக்கக்கூடியவராகவும் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அவருடைய அமைப்பு சாதகமற்று இருக்கும்போது அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளை மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் தடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எனவேதான் குருவின் சாதகமற்ற இடங்கள்ல மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் நவ கிரகங்கள்ல எட்டு கிரகங்கள் சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் குரு மட்டும் சாதகமாக இருந்தாலே போதும், அனைத்து சிரமங்களையும் தகர்த்து விடக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்தவராக இருக்கிறார். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவினுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகின்றன. இதன் காரணமாக வாழ்வில் சுபிட்சம் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் சிம்மராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக நவ கிரகங்களிலே குரு, ராகு, கேது, சனி போன்ற கிரகநிலைகள் மிக நீண்ட தூர பயண சஞ்சார காலகட்டத்தை கொண்டிருப்பதால் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரம் என்பது, பெயர்ச்சி என்பது மிக கவனிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் மனித வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவேதான் குரு பெயர்ச்சி மிக உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது மனித வாழ்வுல நேர்வழியில் செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு மட்டும்தான். அவருடைய பார்வையில் நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் குருவிற்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகின்றன. சம கிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் குருவிற்கு சம கிரகமாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் அதே சமயம் குருவின் பார்வையில் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க குரு. ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால் குரு பகை கிரகமாக பார்க்கக்கூடிய புதன், சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களுமே குருவை சம கிரகமாக தான் பார்க்கின்றன.
இது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் குருவினுடைய அமைப்பு மிக வலுவாக இருந்தால் குடும்பம், உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் அசூர வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து மிகப்பெரிய அளவில் தித்திப்பான மகிழ்ச்சியை பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குருவிற்கு உச்ச வீடாக கடகராசியும் நீச்ச வீடாக மகர ராசியும் ஆட்சி வீடாக தனுசு மற்றும் மீன ராசி பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட குரு பகவான் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டிற்கு சென்றிருப்பதால் அதீதமான கவனத்துடன் அனைத்து விதமான பணிகளையும் செய்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறார். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து வரை குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான நன்மைகளும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிரம்பி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி குருவின் அமைப்பு மிகவும் வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், பூர்வ புண்ணியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்கு வந்திருக்கிறாருங்க. குரு ஒன்பதில் இருப்பதை விட பத்திற்கு வருவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இந்த தருணத்தில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும்போது சனி கண்டச்சனியாக ஏழில் இருக்கிறார். ரெண்டில் மோட்சக்காரகரான கேது குடும்பஸ்தானத்தில் பல சிரமங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் அதை விட மிக வலுவாக ராகு அஷ்டமத்தில் இருப்பது மிகப்பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் குருவும் தொழில் ஸ்தானத்திற்கு வருவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் நவகிரகங்கள்ல பெரும்பாலும் வலிமை வாய்ந்த நான்கு கிரக நிலைகளின் அமைப்பு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் குரு தனது பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் இருப்பதால் சிம்மராசிக்காரர்களுக்கு அத்தனை விதமான பணிகளிலும் கவனமும் விழிப்புணர்வையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. எனவே குடும்ப ரீதியாக எந்த பணியை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஒரு பிரச்சனை தீர்ந்து விட்டது என்று நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வேளையில் மற்றொரு புதிய பிரச்சனை தலை தூக்குவதற்கான வாய்ப்பும் அதன் காரணமாக சில சிரமங்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எனவே இந்த தருணத்துல அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம், ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. இந்த தருணத்துல திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாகவும் இனிமையாகவும் நடைபெறக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக சனி கண்டச்சனியாக அமர்ந்திருப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். ஆனால் கர்மஸ்தானத்தில் குரு வந்திருப்பதால் நிச்சயம் உத்தியோக ரீதியான பணிகள்ல மிக சிறப்பான வளர்ச்சி கிடைக்குங்க. ஆனால் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எதிர்பார்க்கிறபடியே வேலை வாய்ப்பு உள்ளிட்டவை பல மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் ஜீவனஸ்தானத்தில் குரு வந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அபிவிருத்தியை பெறக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. சனி, ராகு, கேது உள்ளிட்ட கிரகநிலைகள் மிகப்பெரிய அளவில் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருக்கும் போது குரு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இல்லை என்பது நிச்சயமாக தொழில்துறையில மிக சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகள்ல நன்கு திட்டமிட்டு மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் லாபத்தையும் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. மக்கள் மத்தியில் கலைத்துறை ரீதியான பணிகளுக்கு வரவேற்பு கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து கிடைத்தாலும் கூட சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது சிம்மராசிக்காரர்களுக்கு. விவசாயம் சார்ந்த பணிகளில் எதை செய்தாலும் சற்று விழிப்புணர்வுடன் செய்ய வேண்டுங்க. ஏனென்றால் சில விரய செலவுகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். ஆனால் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில நிச்சயமாக காரிய வெற்றி உண்டு. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் ஒத்துழைப்பு கிடைப்பதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் நல்ல திருப்திகரமான ஒரு சூழ்நிலை உண்டு. தொழில் ரீதியாக அதிரடியான வளர்ச்சி சிறப்பாக கிடைக்கும். ஆனால் சின்ன சின்ன தடைகளை பெண்மணிகள் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அவசரப்பட வேண்டாம். நிதானத்துடன் செயல்பட்டால் அனைத்தையும் மிக சிறப்பாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கிய முதல் மூன்று மாதம் வரையுமே வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும்.